ஓம் சாய்ராம். Saibabawincharitram. சாய் குடும்ப உறவுகள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இன்னைக்கு தினம் ஒரு பரிகாரம் பதிவில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான பரிகாரம். கண்டிப்பாக எல்லாருமே இந்த பரிகாரம் செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. இவங்க தான் பண்ணணும், இவங்க தான் பண்ணக்கூடாதுன்றது எதுவுமே கிடையாது. ஆனால் கரெக்டாக பண்ணணும். கரெக்டாக பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அதுக்கான பலன் கிடைக்கும், முன்னேற்றம் கிடைக்கும். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் ரெண்டு பரிகாரம் நான் சொல்ல போகிறேன். ரெண்டு பரிகாரமும் தனித்தனியாக ஒரு ஒரு விஷயத்துக்காக நான் சொல்ல போகிறேன், சரியா? அதனால் நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் புரியும், தெளிவாக பண்ணணும், சரிங்களா? சரி, இப்போது இந்த பரிகாரம் பண்ணுறதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்லேயே இருக்கக்கூடிய பொருள் தான். எதுனா கிராம்பு. கிராம்பு பொறுத்த வரைக்கும் சயின்டிஃபிக்காக நிறைய இந்த மருத்துவத்துக்காக பயன்படுத்துகிறாங்க. நிறைய சித்த வைத்தியங்களில் இருக்குது. இந்த கிராம்பை பயன்படுத்தி நிறைய விஷயங்கள் செய்கிறாங்க. நம்மளுக்கெல்லாம் பல்லு வலி வந்துருச்சுன்னா இந்த கிராம்போட எண்ணெயை எடுத்துகிட்டு வந்து அதில் வைப்பாங்க. எங்கே பல்லு வலிக்குதோ அதுக்கு மேலே வைப்பாங்க. ஏன்னா பல்லு வலி ஒரு மனுஷனால் தாங்கவே முடியாது. அந்த ஒரு சின்ன பல்லில் இருக்கக்கூடிய வலி மண்டையில் இருந்து ஃபுல்லாக அந்த வாய் திறக்க முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. அந்த மாதிரி ஒரு பெரிய வீரியமாக இருக்கக்கூடிய வலியவே அந்த கிராம்பு மறைச்சிரும். அதுக்கு அந்த தன்மை இருக்குது. அதை மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு இருக்கக்கூடிய பேர் பண்ண முடியாத ஒரு வலியை அந்த கிராம்பு ஒரு ஆன்மீகத்து மூலயமா நம்ம செய்யும் போது, ஒரு பரிகாரமாக நம்ம செய்யும் போது அதை மறைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. ஓகேவா? சரி, இப்போ இந்த கிராம்பை வந்து நான் உங்களுக்கு பல்லு வலி ரிலேட்டடாக சொல்லியிருக்கேன். இந்த அசிடிட்டி பிரச்சனை இருக்கவங்க தினைக்குமே நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி 2 கிராம்பு வந்து சாப்பிட்டுட்டு படுத்தா அவங்களுக்கு வந்து அந்த அசிடிட்டி, நெஞ்செரிச்சல், புளிப்பான ஏப்பங்கள்லாம் வராது. அது இந்த கிராம்பு வந்து தவிர்க்கும். அதனால இது ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது. சரி, இப்போ இந்த கிராம்பை எப்படி ஆன்மீகமாக பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகே, இப்போ கோவில் கும்பாபிஷேகங்களில், யாகங்கள்லாம் நம்ம பார்த்துருப்போம். அந்த அந்த கலசத்தில் தண்ணி ஊற்றிட்டு வைப்பாங்கல்ல, மஞ்சள் தூள்லாம் போட்டு வைப்பாங்க. அதில் வந்து ஏலக்காய் போடுவாங்க, ஜவ்வாது போடுவாங்க, அது கூட கண்டிப்பாக கிராம்பம் போட்டிருப்பாங்க. எல்லா நல்ல காரியங்கள் செய்யும் போதும் அந்த இடத்துல கிராம்பு இருக்கும். ஏன்னா இன்னொன்று, இந்த நம்ம வீட்டில் பூஜை அறையில் இந்த கிராம்பு, ஏலக்காய், பச்சைக்கற்பூரம்லாம் நம்ம லக்ஷ்மி தேவி வாசம் செய்யக்கூடிய வடக்கு திசையை பார்த்து நம்ம வைப்போம். அந்த காசுலாம் சேர்த்து வைப்போம் இல்லையா, நம்ம பூஜை ரூமில் காசு வைப்போம் இல்லையா, அந்த இடத்துலையும் நம்ம இந்த கிராம்பு, ஏலக்காய், பச்சைக்கற்பூரம் இதையெல்லாம் போட்டு வைப்போம். ஏன்னா இது லக்ஷ்மி தேவிக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். இது ஆன்மீகத்தில் இந்த மாதிரி ரிலேட் பண்ணுவாங்க. இதை நம்ம பரிகாரத்துக்கு நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல் முதல் பரிகாரம் இப்போ நான் சொல்ல போகிறது என்னன்னா, இதை கண்டிப்பாக நீங்கள் யார் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் பிளவு ஏற்பட்டிருக்கும். அம்மா வந்து பையன்கிட்ட பேச மாட்டாங்க, இல்லை பையன் அம்மா கிட்ட பேச மாட்டான், அப்பா வந்து பொண்ணுக்கிட்ட சண்டை போட்டிருப்பாங்க, ரெண்டு பேர்கிட்டையும் இப்போ பேச்சுவார்த்தையே இல்லாமல் இருக்கலாம், குடும்பம் ரெண்டாக பிரிஞ்சிருக்கலாம், கணவன் மனைவி பிரிஞ்சு போயிருக்கலாம். இந்த மாதிரி எந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, அந்த உறவு பிளவுபட்ட உறவு குடும்பத்துக்குள்ளே இருக்கவங்களும் எல்லாருமே ஒன்று சேரணும் அப்படிங்கிறதுக்கான முதல் பரிகாரம் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு கிராம்பு எடுத்துக்கணும். அந்த ஒரு கிராம்பும் முழுசாக இருக்கணும். அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த மொக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மொட்டு உடையாமல் இருக்கணும், டேமேஜ் ஆகாமல். அந்த மாதிரி கீழ்ப்பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் டேமேஜ் ஆகாமல் ஒரு நல்ல கிராம்பாக ஒரு கிராம்பாக எடுத்துக்கோங்க. அந்த ஒரு கிராம்பை 7 நாட்களுக்கு, அதாவது 7 ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யணும். அந்த ஒரு கிராம்பு போதும். அந்த ஒரு கிராம்பை நீங்கள் நான் சொல்கிற மெத்தட் வை பண்ணிவிட்டு அதை என்ன பண்ணணுங்கிறத முதல்ல நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நான் எப்படி செய்யணுங்கிற ப்ரொசீஜரை வீடியோவாக எடுத்து வச்சுருக்கேன், அதை கரெக்டாக பாருங்கள். ஓகேவா? இப்போ அந்த முதல் பரிகாரம் நீங்கள் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா அந்த கிராம்பு என்ன பண்ணலான்னா, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் வந்து நம்ம சாம்பிராணி போடுவோம். கரெக்டாக வெள்ளிக்கிழமை சாம்பிராணி போடுவீங்க, இல்லைனா ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் எல்லாருமே இருக்கிறச்ச நீங்கள் சாம்பிராணி போடுவீங்க. கரெக்டாக? அப்படி சாம்பிராணி போடலைனாலுமே இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி இருக்குது பார்த்தீங்களா, கப் சாம்பிராணி இருக்குது பார்த்தீங்களா, அதில் அந்த ஒரே ஒரு நீங்கள் காலையில் வந்து பூஜை பண்ணியிருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு கிராம்பை அந்த சாம்பிராணியில் போட்டு முழுசாக எரிய விடணும். முழுசாக எரிய விட்டிங்கன்னா மட்டும்தான் அதுக்கான பலன் கிடைக்கும். அந்த சாம்பிராணி அந்த அந்த கிராம்பை முழுசாக எரிச்சிடணும், அப்போ தான் அதுக்கான பலன் கிடைக்கும். சரியா? இப்போ உங்களுக்கு அந்த கிராம்பை வச்சு நீங்கள் எப்படி பண்ணணுன்றதை நான் உங்களுக்கு வீடியோவாக உங்களுக்கு வரும், அதை நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. எவ்ரி சண்டே, அதாவது 7 ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த பரிகாரத்தை யார் வேணால் செய்யலாம். 7 ஞாயிற்றுக்கிழமை காலையில் குளிச்சுட்டு வந்துட்டு ஒரே ஒரு கிராம்பை மட்டும் முழு கிராம்பாக எந்த டேமேஜுமே இல்லாமல் கையில் எடுத்துக்கோங்க. உங்களுடைய இடது கையில் அந்த கிராம்பை நல்லா நடுவில் வந்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் கடவுளுக்கு வந்து சாமிக்கு விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சிட்டதுக்கப்புறமா அந்த கிராம்பை கையில் எடுத்து உங்கள் மனசுக்குள்ளே எந்த உறவு உங்ககிட்ட உங்கள் குடும்பத்தில் வரணும்னு நினைக்கிறீங்களோ, எந்த உறவு உங்ககிட்ட பேசாமல் நீங்கள் தவிக்கிறீங்களோ, அந்த உறவு உங்ககிட்ட பேசணும், உங்கள் குடும்பத்தோடு இணையணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு மனசார கடவுள்கிட்ட பிரார்த்தனை வச்சு கையில் உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. லெஃப்ட் கையில் மட்டும்தான் வைக்கணும். நடுவில் வச்சு உங்கள் மனசார அந்த பிரார்த்தனைகளை கடவுள்கிட்ட வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறமா, பிரார்த்தனை முடிச்சதுக்கப்புறமா கையை மூடிக்கிட்டு நல்லா டைட்டாக மூடிக்கோங்க. கையில் அந்த கிராம்பை நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிட்டு கடவுள்கிட்ட உங்கள் பிரார்த்தனைகளை, உங்கள் கையை நான் பிடிச்சிட்டேன், இந்த கிராம்பின் வழியாக என்னுடைய பிரார்த்தனையை நான் உங்ககிட்ட கொடுக்குறேன், என்னுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் இஷ்ட தெய்வத்துக்கிட்ட விளக்கேற்றி பிரார்த்தனை பண்ணி அந்த கிராம்பை என்ன பண்ணணும்னா, அந்த தீபாரத்தனை காட்டுவீங்களா, காட்டி முடிச்சதுக்கப்புறம் இந்த தூப தீப ஆராதனைகள்லாம் பண்ணுவீங்க. அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணியில் போட்டு அதை வந்து கொளுத்திடணும். சரியா? அடுத்ததாக ரெண்டாவது பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பண கஷ்டம் நீங்கிறதுக்கான பரிகாரம். உங்களுக்கு எந்த பண கஷ்டமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி 3 கிராம்பை எடுத்து ஒரு விளக்குல, அகல் விளக்குல 3 கிராம்பு, அதுவுமே எந்த டேமேஜும் இருக்கக்கூடாது. அது கூட ஒரு கற்பூரம் வச்சு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த 3 கிராம்பை அந்த அகல் விளக்குள்ளே வச்சு ஒரு கற்பூரம் போட்டு எரிச்சிடுங்க. அந்த 3 கிராம்புமே முழுசாக எரியணும். எல்லாம் எரிஞ்சு நல்லா கருகி போய் ஃபுல்லாக ஒரு இடம் கூட எரியாமல் இருக்கக்கூடாது. முழுசாக எரியணும். எரிஞ்சு அதை வந்து ஃபுல்லாக அணைஞ்சாதான் அதுவே ஆட்டோமேட்டிக்காக அணையிடும். ஃபுல்லாக அணைஞ்சா உங்கள் கிட்ட இருக்கக்கூடிய பண கஷ்டம், அது கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வர வேண்டிய பணம் வர வேண்டியதாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த பண சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த மாதிரி தினைக்கும் நைட்டு தூங்க போகும்போது 11 நாட்கள் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் பண பிரச்சனை நீங்கும். இதுதான் இந்த பரிகாரத்தோட ஒரு இது சிறப்பம்சமே. இந்த மாதிரி நல்லா அந்த கிராம்பு எரிஞ்சு தூள் தூளாக அந்த மாதிரி கறி வந்திருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த கிராம்பு நல்லா எரிஞ்சிருக்கு அப்படின்றது அர்த்தம். தினைக்கும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி 3 கிராம்பு அகல் விளக்கில் எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு கற்பூரம் போட்டு நல்லா எரிச்சிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா போய் தூங்க போகலாம். இது யார் வேணால் செய்யலாம், குடும்பத்தில் இருக்கவங்க யார் வேணால் செய்யலாம். நம்ம வறுமை நீங்கிறதுக்கு இந்த மாதிரி 3 கிராம்பை வச்சு நம்ம ஒரு பரிகாரம் செய்யறது தப்பே கிடையாது. தாராளமாக இந்த பரிகாரத்தை, இந்த 2 பரிகாரத்தையும் யாராக வேணால் செய்யலாம். கண்டிப்பாக வந்து பீரியட்ஸ் டைமில் இருக்கவங்க மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த பீரியட்ஸ் டைமை முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இதை கண்டினியூ பண்ணிக்கலாம். 2 பரிகாரமும் பீரியட்ஸ் டைமு நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் அதை பண்ணாதீங்க. இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். முதல் 3 நாட்கள் நீங்கள் நல்லா பண்ணி முடிச்சாச்சு. இந்த பரிகாரம், இரண்டாவதாக சொன்ன பரிகாரத்தை நீங்கள் முதல் 3 நாட்களுக்கு பண்ணி முடிச்சாச்சு. இப்போ உங்களுக்கு 4வது நாள் அன்னைக்கு பீரியட்ஸ் வந்துருச்சு. இப்போ அந்த நீங்கள் வந்து மாத விளக்காக இருக்கக்கூடிய அந்த 3 நாட்களுக்கோ இல்லை எத்தனை நாளுக்கு உங்களுக்கு மாத விளக்கு இருக்கோ அந்த நாட்களை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதை முடிச்சதுக்கப்புறமா, அந்த மாத விளக்கு முடிஞ்சதுக்கப்புறமா வரக்கூடிய அடுத்த நாளை 4வது நாட்களாக கணக்கெடுத்துக்கோங்க. அதுலேருந்து பண்ண ஆரம்பிங்க. இந்த நைட் டைமில் இந்த 3 கிராம்பு போட்டு விளக்கேற்றுறது 11 நாட்கள் பண்ணணும். அதே மாதிரி தான் அந்த உறவுகள் ஒன்று கூடுறதுக்காக அந்த ஒரு கிராம்பு வச்சு நம்ம இடது கையில் வச்சு பரிகாரம் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுக்குமே நீங்கள் மாதவிலக்காக இருக்கிற டைமில் பண்ணாதீங்க. மாதவிலக்கு முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையை அடுத்த வார ஞாயிற்றுக்கிழமையை கணக்கு எடுத்துக்கோங்க. முதல் 2 வாரம் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் பண்ணிட்டீங்க. 3வது வார ஞாயிற்றுக்கிழமையில நீங்கள் மாத விளக்காயிட்டீங்கன்னா அந்த ஞாயிற்றுக்கிழமையை கணக்கு எடுத்துக்காதீங்க.
அதுக்கடுத்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையை நீங்கள் மூன்றாவது வார ஞாயிற்றுக்கிழமையை கணக்கெடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் இந்த ரெண்டு பரிகாரத்துலேயும் கிராம்பு நல்லா எரிஞ்சிருக்கான்னு தான் பார்க்கணும். கிராம்பு நல்லா எரிஞ்சிருக்கா இல்லையான்றதை நீங்கள் வந்து தெளிவுபடுத்திக்கோங்க. இப்போ நான் எடுத்து காட்டுற மாதிரி அந்த கிராம்பு எப்படி நல்லா நொறுங்குது பாருங்கள். அப்படியே ஃபுல்லாக கறி தான் பிடிச்சிருக்கு. அதில் எந்த ஒரு பீஸுமே தனியாக இல்லை, எல்லாம் நல்லா எரிஞ்சு நல்லா பவுடராகிடுச்சு. இதே மாதிரி தான் நீங்கள் முதல் பரிகாரத்துக்கும் நல்லா கிராம்பு வந்து எரியிற அளவுக்கு நீங்கள் பார்க்கணும். இந்த மாதிரி நீங்கள் எரிக்கும் போது நம்ம அந்த கிராம்புக்குள்ளே இருந்து வரக்கூடிய அந்த நறுமணம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வீடு ஃபுல்லாக பரவும். இது வந்து வெடிக்க வெடிக்க நம்மக்கிட்ட இருக்க திருஷ்டிகளும் விலகும், நம்மக்கிட்ட இருக்க கெட்ட ஒரு விஷயத்தையும் அதை வந்து கிளென்ஸ் பண்ணிடும். அதனால் நம் பணம் சார்ந்த பிரச்சனையாகட்டும், குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பிளவுகள் வந்து போகணும் அப்படிங்கிறதுக்கும் இந்த கிராம்பு வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும். ஸோ நம்பிக்கை இருக்கவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். முதல் பரிகாரம் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் செய்யக்கூடியது, அது 7 நாட்களுக்கு காலையில் செய்யணும். இரண்டாவது பரிகாரம் 11 நாட்கள் தொடர்ந்து செய்யலாம், எந்த இடைவெளியும் இல்லாமல் நீங்கள் செய்யலாம். பீரியட்ஸ் டைமில் இருக்கவங்க மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க ரெண்டு பரிகாரத்துக்கும். நைட் டைமில் ரெண்டாவதாக நான் சொன்ன பரிகாரம் நைட் டைமில் மட்டும்தான் செய்யணும். தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் செஞ்சால் போதும். இதுக்கு நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ணுமா சாப்பிடக்கூடாதான்னா அது உங்கள் விருப்பம். இது செய்யறதுக்கு நான்வெஜ் சாப்பிட்றதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நீங்கள் சாப்பிட்றதா இருந்தால் தாராளமாக சாப்பிட்டுக்கலாம், இதுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. சரியா? ஸோ இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு பலன் எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்ட்டு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி தினைக்கும் ஒரு ஆன்மீக பரிகாரம் சம்மந்தமான விஷயங்களை உங்ககிட்ட கொண்டு வந்து நான் சேர்க்குறேன். இதெல்லாம் நான் பண்ணிகிட்டு இருக்கக்கூடியது, நீங்களும் பண்ணி உங்களுக்கு பலனை வந்து கிடைக்கணுன்ட்டு நான் ஆசைப்பட்றேன். ஸோ கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். Thank you. Om Sairam, Jai Sairam. Narpavi.